Praise Lord. இயேசுவின் நாமத்தினால உங்கள் ஒவ்வொருவரையும் டெய்லி மன்னா என்கிற இந்த கர்த்தருடைய வசனத்தை தியானிக்கும்படி அன்போடு கூட வரவேற்கிறேன். இன்றைக்கு கர்த்தருடைய வசனத்தை ஒன்று சாமுவேல் இருபத்தி நான்காவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து தியானிக்க போகிறோம். ஒருவன் தன் மாற்றானை கண்டுபிடித்தால் அவனை சுகமே போக விடுவானோ? இன்று நீ எனக்கு செய்த நன்மைக்காக கர்த்தர் உனக்கு நன்மை செய்வாராக. சவுல் இஸ்ரவேலின் முதல் ராஜா தாவீதை கொல்லும்படியாக தேடுகிறான். பொறாமையினால, ரீசன் என்ன அப்படின்னா ஜெலஸ், பொறாமையினால கொல்லும்படியாக தேடுகிறான். ஆனா சவுலை கொல்லுவதற்கு தாவீதுக்கு ஒரு தருணம், ஒரு சான்ஸ் கிடைக்குது. ஆனாலும் அவன் அபிஷேகிக்கப்பட்ட மனுஷன் என்று சொல்லி தாவீது சவுலை கொல்லாதபடிக்கு விடுகிறான். இதை அறிந்து கொண்ட சவுல் சொல்றாரு, நீ இன்னைக்கு எனக்கு நன்மை செய்தபடினால கர்த்தர் உனக்கு நன்மை செய்வார். கர்த்தருடைய பிள்ளைகளை, உங்களை கொல்லணும், உங்களை அழிக்கணும் என்று சொல்லி தேடுகிற சத்துருக்களுக்கு நீங்கள் அறியாமல் கூட தீமை செய்ய வேண்டாம். அவர்களுக்கு நன்மை செய்யும்படியாக உங்களை கர்த்தரிடத்தில் ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் உங்களுக்கு நன்மை செய்வார். அல்லேலூயா. தாவீதுக்கு கர்த்தர் எப்படி நன்மை செய்தார் தெரியுமா? அதை கூட இந்த மனுஷனே சவுலே சொல்றாரு, இஸ்ரவேலின் ராஜ்யபாரம் உன் கையில நிலைப்படும் என்று சொல்லி ஒன்னு சாமுவேல் இருபத்தி நான்கு இருபதாம் வசனத்தை சொல்லுகிறார். ஆங்கிலத்துல எஸ்டாப்ளிஷ்ட் என்று சொல்லுவாங்க. Kingdom of Israel will be established in your hands அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா பாருங்க, நிலைவரப்படுத்தப்படும், எஸ்டாப்ளிஷ் ஆகும், ஸ்ப்ரெட் ஆகும் உன் மூலமாக என்று சொல்லி சவுல் தாவீதுக்காக சொல்லுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளை, நீங்கள் சத்துருக்களுக்கும் உங்களை பகைக்கிறவர்களுக்காக நம்ம ஜெபிக்கணும், சத்துருக்களை சிநேகிக்கணும் என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். பல நேரத்தில் இதை செய்வது ரொம்ப கடினம். ஆனா தேவனுடைய கிருபையினாலே இதை நீங்க செய்யும் பொழுது கர்த்தர் நமக்கு நன்மை செய்வார். நன்மை செய்கிறவர்களுக்கு நிச்சயம் கர்த்தர் நன்மையே செய்வார். ஒரு நாளும் தீமையை கர்த்தர் அனுமதிக்கவே மாட்டார். அது மாத்திரமல்ல, நம்மை கர்த்தர் நிலைப்படுத்துவார். நீங்க எல்லாருக்கும் நன்மை செய்து பாருங்க, ஒருவேளை உங்களால நன்மை பெற்றுக்கொண்ட மனிதர்கள் உங்களுக்கு விரோதமாய் பேசலாம், எழும்பி காரியங்களை செய்யலாம். ஆனாலும் நன்மை செய்கிறதுல சோர்ந்து போகாதீங்க. நன்மையை செய்து கொண்டே வாங்க. God will establish you. தேவனாகிய கர்த்தர் உங்களை தம்முடைய காரியத்துக்காக நிலைப்படுத்தி உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பதை, அவரே உங்களுக்கு நன்மை செய்வதையும் உங்களால பார்க்க முடியும். சோர்ந்து போகாதீங்க, நன்மையை செய்யுங்க. கர்த்தர் நிச்சயமா நமக்கு நன்மையே செய்வார். ஜெபம் பண்ணலாமா? பரலோக பிதாவே, இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவரும் அப்பா எங்களையும் எங்கள் எல்லாரையும் ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா சமயத்திலையும் உம்மை நம்பி நாங்கள் நன்மைகளை மாத்திரம் செய்ய எங்க கைகளை பலப்படுத்தும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you all. God bless you all.